தம்மனம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் காமராசர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தருமபுரியை அடுத்த தம்மனம்பட்டி கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் காமராசர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி நடத்தப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டனர். நிகழ்ச்சியில் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியா அவர்கள் தலைமை தாங்கினார். ராசாராம் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் முன்னிலை வகித்தார். மற்றும் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தமிழாசிரியர் புலவர் மா. பரமசிவம் அவர்கள் மற்றும் பணி நிறைவு பெற்ற ஆசிரியர் ராசம்மாள் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு இப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தமிழில் 90 மதிப்பெண்களுக்கும் மேல் பெற்றவர்கள் 19 நபர்களுக்கு பரிசுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி புலவர் மு. பரமசிவம், திருமதி கோ. தங்கம்மாள் தம்பதியர், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மாநில துணைத் தலைவர், கம்பன் கழக துணைத் தலைவர், முன்னாள் செயலர் குரல்நெறி பேரவை அவர்கள் மு. பரமசிவம் அவர்கள் பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு முன்னதாக முருகன் தமிழாசிரியர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நாகலிங்கம் அவர்கள் நன்றி உரை தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மகேந்திரன், ராஜகோபால், வனிதாமணி, தேவகி, சிவகுமார், பத்மகுமார், அருண்குமார், பிரபாவதி, தர்மலிங்கம், சித்ரா, சுதா, காமராஜ், ஸ்ரீபிரியா, சந்திரசேகர் உட்பட ஆசிரியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சென்ற ஆண்டு இந்த மாவட்டத்தினுடைய கல்வி நிலை 19வது நிலை. முதலமைச்சர் வரலாம். அவருக்கு முன்ன பக்தவச்சலம் இருந்தாரு, அவருக்கு முன்ன ராஜாஜி இருந்தாரு, அதற்கு பிறகு அண்ணா வந்தாரு, கருணாநிதி வந்தாரு, யார் யாரோ வந்திருக்கிறாங்க. ஆனால் காமராசரை போல் முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டுக்கு நற்காரியங்களை ஆற்றியவர்கள் யாரும் கிடையாது. ஆகவேதான் அவரை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். வாழ்ந்தவர் கோடி பக்தர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார் என்று பாடியது போல நிறைந்திருப்பவர் காமராசர் அவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டர் இருந்தா உயர் தொடக்கப்பள்ளி, 5 கிலோமீட்டர் இருந்தா உயர்நிலைப்பள்ளி, 7 கிலோமீட்டர் இருந்தா மேல்நிலைப்பள்ளி. இப்படி பார்த்து பார்த்து பள்ளிகளை திறந்து வைத்து இந்த தமிழகத்தை படிப்பாளிகளாக ஆக்கிய பெருமை காமராசரை சாரும். நிறைந்த பிறகு படித்தவர் சிந்தித்து பாருங்கள். 5% எங்கே, 54% எங்கே? மாவட்டத்தின் முதன்மை கல்வி அலுவலராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற அம்மையார் அவர்கள் சென்ற ஆண்டு இந்த மாவட்டத்தினுடைய கல்வி நிலை 19வது நிலை, 2வது நிலை, 9வது இடமும் பெற்று இந்த தருமபுரி மாவட்டத்தினுடைய கல்வியை உயர்த்தி இருக்கிறார்கள். அவர்களையும் நாம் நினைக்க வேண்டும். தமிழகமெல்லாம் பள்ளிகளை திறந்து எல்லாரையும் படிக்க வைத்த ஏழை பங்காளன், தர்ம தலைவன், கருப்பு தங்கம், அரசர்களை உருவாக்குகின்ற கிங் மேக்கர் என்றெல்லாம் பாராட்டக்கூடிய கர்ம வீரர் காமராசரை நாம் நினைவில் கொண்டு அவருடைய இந்த நாட்டுக்கு செய்த செயல்பாடுகளை எல்லாம் நினைத்து பேசிக்கொண்டு, அவர் படிக்காததற்காக மற்றவர்களெல்லாம் படிக்க வைத்ததை நினைத்து தம்மனம்பட்டி நன்றாக படித்து இந்த பக்கத்திலே இருக்கின்ற எத்தனையோ பள்ளிகள்ல அதிகப்படியான மாணவர்கள் படிக்கின்ற பள்ளி இந்த பள்ளி என்பதை குறிப்பிடுகின்றேன். எனக்கு என்னன்னா, அந்த தாய்மொழி தமிழ்ல ஃபெயில் ஆகுறாங்க, அதனாலதான் பள்ளியினுடைய தேர்ச்சி சதவீதம் 100க்கு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அன்றைக்கு இருந்துதான் நான் இந்த ஃபெயில் ஆகிற பசங்களுக்கெல்லாம் படிச்சு கொடுக்கிறது போல நான் செய்து கொண்டிருக்கின்றேன். கொம்மத்தப்பட்டி, தம்மனப்பட்டி, நாத்தப்பட்டி, அதுக்கு மேல நாகர்கூடல். ஆனா ஊக்கப்படுத்துறதுனால இன்றைக்கு எல்லோரும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. சென்ற ஆண்டு 8 பேருக்கு பரிசு கொடுத்தேன், இந்த ஆண்டு 19 பேருக்கு பரிசு கொடுத்திருக்கிறேன். இதை நினைக்கும் போது பெருமையாக இருக்கிறது. இந்த தம்மனம்பட்டி மண்ணு, இந்த மாதேமங்கலம் பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பள்ளி, எங்களால் விரும்பி படிக்க வைக்க வேண்டிய பள்ளி. எல்லா பள்ளிகளையும் வந்து தமிழப்பள்ளியில் போய் சேருங்க. தமிழப்பள்ளியில் இல்லாத கல்வி வேற எங்கும் கிடையாது. ஆங்கில மீடியமா நல்லா சொல்லித் தராங்க, தமிழ் மீடியமா நல்லா சொல்லித் தராங்க. தமிழப்பள்ளியில் போய் படிக்கிற பலருக்கும் நான் சொல்றேன். ஆகவே மேலும் மேலும் இந்த பள்ளி உயர்ந்து வருங்காலத்திலே இந்த தம்மனம்பட்டி உயர்நிலைப் பள்ளியானது மேல்நிலைப் பள்ளியாக உயர வேண்டும் என்ற ஆதங்கத்தையும் கூறிக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற போது இந்த பள்ளியினுடைய அனைத்து ஏற்பாடுகளிலும் என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காமராசரின் புகழ் ஓங்குக. கர்ம வீரர் காமராசனுடைய புகழ் என்றென்றும் நிலைக்கத்தக்கது. ஆகவே நீங்கள் எல்லாம் கர்ம வீரர் காமராசரை நினைத்து நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும். இந்த ஊருக்கும் உங்கள் பெற்றோருக்கும் உங்கள் ஆசிரியருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
வருகை தந்து மாணவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கிய அறிவு சான்றோர்களுக்கு பள்ளியின் சார்பாக, மாணவர்கள் சார்பாக.